அப்ப இந்த வேதபாரகர்கள் பரிசேயர்கள் இவர்களுடைய மனசுல இருதயத்துல இருள் இருக்கு. அதனாலதான் தங்கள் தப்பை உணராம பிறருடைய தப்புக்காக கொடி பிடிச்சி நிற்கிறான், கொல்லணும் நிற்கிறான், கொலவெறியோட நிற்கிறான். அதனால என்னாச்சு, இந்த குணத்தினால அங்கே இருந்த ஏராளமான மக்கள் மத்தியில அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வெக்கப்பட்டு எல்லாம் திரும்பி போற ஒரு கேவலமான ஒரு நிலைமை அவங்களுக்கு வந்துருச்சே. இப்போ அதே மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட அந்த பெண் இருக்கிறாளே, அவ எதுக்காக விபச்சாரம் பண்ணா? மாம்ச இச்சையினால விபச்சாரம் பண்ணலாம், வறுமையினால விபச்சாரம் பண்ணலாம், அல்லது கடினமாக உழைக்க மனம் இல்லாமல் சோம்பேறித்தனத்தினால விபச்சாரம் பண்ணலாம், காசுக்காக விபச்சாரம் பண்ணலாம். எப்படியோ அவள் அங்கே அமைதியாக நிற்கிறா. ஏன்? இந்த வேதபாரகர்கள் மாதிரி பரிசேயர் மாதிரி இயேசு இல்லை, இவர் வித்தியாசமா இருக்கிறாரு. ஆண்டவர் இயேசு கேட்கிறாரு, என்னப்பா அவனை யாரும் ஆக்கினை தீர்ப்புக்கு உள்ளாக்கலையா? ஆண்டவர் அந்த அம்மா சொல்றாங்க, இல்லை ஆண்டவரே இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறது இல்லை, நீ போ, பாவம் செய்யாத. அப்படி அப்படின்னா என்ன அர்த்தம்? பாவம் செய்யாதேன்னா உன் இருதயத்தில் இருக்கிற இருள் விலகட்டும், உன்னைய பாவம் செய்ய வைக்கிற அந்த தவறுகள் மாறட்டும், அப்பதான் நீ நல்லா இருக்க முடியும், நீ வாழ முடியும். ஆண்டவர் அடுத்து வாழ்க்கைக்கு ஒரு ஒளியின் வாழ்க்கைக்குரிய காரியத்தை அந்த அந்த மகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். பொறுமையாய் தன் குற்றத்தை ஏற்றுக்கொண்டு நின்ற மகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அருமையானவர்களே, இயேசு ஒரு பெரிய ஒரு பெரிய காரியத்தை அவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யோவான் மூன்று பதினேழுல அப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே இயேசுவை பிதாவானவர் உலகத்திற்கு அனுப்பினார். ரட்சிப்புனா என்ன? எல்லாரும் மனம் திரும்பணும், எல்லாரும் இருளுக்குள்ள இருந்து வெளியே வரணும், எல்லாருடைய இருதயங்களிலும் கிறிஸ்துவின் ஒளி ஏற்றப்படணும், எல்லாரும் நீதிமான்களா பரிசுத்தவான்களா இந்த உலகத்துல வெளிச்சமாய் பிரகாசிக்கிறவர்களா, எல்லாரும் புது சிருஷ்டிகளாய் தேவ ஜனங்களாய் நீதிமான்களாய் உயர்வடையணும், வாழணும். இந்த இரண்டு கூட்டத்தாருக்கும், வேதபாரகர் பரிசேயரும் சரி, விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணும் சரி, மனம் திரும்புவதற்கு காரியங்களை ஆண்டவர் இயேசு சரியாக செய்திருக்கிறார்.